மார்ச் 18, 2025. டோ நாள் விளக்கப்பண பகுப்பாய்வு. டோ 300 புள்ளிகளுக்கு மேல் உயர்கிறது, மேம்பட்ட ரிஸ்க் ஆப்டிடுடன் எஸ்பி 500 ஈட்டுகளை விரிவுபடுத்துகிறது. திங்கள்கிழமை அமெரிக்க பங்குகள் உயர்ந்தன, டோ 300 புள்ளிகளுக்கு மேல் மூடியது மற்றும் எஸ்பி 500 தொடர்ச்சியான ஈட்டுகளை பதிவு செய்தது, ஏனெனில் முதலீட்டாளர்கள் எதிர்பார்த்ததை விட பலவீனமான பொருளாதார தரவுகளை புறக்கணித்தனர். பிப்ரவரிக்கான அமெரிக்க சில்லறை விற்பனை அறிக்கையில் ஏமாற்றம் மற்றும் நியூயார்க் ஃபெட் எம்பயர் ஸ்டேட் உற்பத்தி குறியீட்டில் கடுமையான சரிவு, இது ஒரு சாத்தியமான பொருளாதார மந்தநிலை குறித்த பயங்களை தூண்டியது, ஆனாலும் சந்தை மனநிலை நிலையாக இருந்தது. மேம்பட்ட ரிஸ்க் ஆப்டிட் பணச்சந்தை எதிர்காலங்களை வருட இறுதிக்குள் ஃபெடரல் ரிசர்வ் ஃபெட் வட்டி விகித குறைப்புகளை தோராயமாக 64 பேசிஸ் புள்ளிகள் பிபிஎஸ் விலைக்கு வழிநடத்தியுள்ளது. இது மென்மையான பொருளாதார குறிகாட்டிகளுக்கு பதிலளிக்கும் பணக் கொள்கை தளர்த்தலுக்கான அதிகரித்த எதிர்பார்ப்புகளை பிரதிபலிக்கிறது. டெக்னிக்கல் அனாலிசிஸ் டோவுக்கு கவனிக்க வேண்டிய முக்கிய மட்டங்கள். அமர்வின் டோவின் தொடக்க விலை ஓபி 41,869 ஆகஸ்ட் இருந்தது. சந்தை திரவமாக்கல் புள்ளி எம்எல்பி 41,634 ஆகஸ்ட் இருந்தது. குறியீட்டு ஓபிக்கு மேல் இருக்கும் வரை மேல் நோக்கிய உந்துவிசை பிவட் 1 P1 42,311 ஐ இலக்காக கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும், கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இரண்டும் பியரிஷ் தொனியை பிரதிபலிக்கின்றன, இது ஓபிக்கு கீழே முறிவு எம்எல்பி நோக்கி நகர்வை தூண்டக்கூடும் என்பதை குறிக்கிறது. 30- நாள் நகரும் சராசரி எம்ஏ 30 மற்றும் 200- நாள் நகரும் சராசரி எம்ஏ 200 ஆகியவற்றின் இருப்பு தொழில்நுட்ப நிலப்பரப்பை மேலும் சிக்கலாக்குகிறது. இவை இரண்டும் P1க்கு மேல் அமைந்துள்ளன, இது பியரிஷ் அட்ரோட்டை வலுப்படுத்துகிறது. குறிப்பாக, ஒரு டயமண்ட் சிக்னல் இரவு வர்த்தகத்தில் எழுந்தது, இன்றைய அமர்வுக்கு 41,865 மட்டத்தை முக்கியமான ஆதரவு மண்டலமாக முன்னிலைப்படுத்துகிறது. எலிபென்ட் டிரேட் செட்டப் நடப்பில். கூடுதல் ஆர்வத்தை சேர்க்கும் விதமாக, டோ தற்போது ஒரு சாத்தியமான எலிபென்ட் டிரேட் செட்டப்பை உருவாக்கி வருகிறது, இது அருகிலுள்ள காலகட்டத்தில் குறிப்பிடத்தக்க சந்தை நகரும் திறனை சைக்னல் செய்யக்கூடிய ஒரு முறை.
நீங்கள் புரிந்து கொண்டபடி, இந்த பகுப்பாய்வு பொது தகவல் மட்டுமே மற்றும் முதலீட்டு ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.